ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்றைக்கி தேன் சுவையில் தக்காளி ஸ்வீட் பார்க்கலாம் வாங்க. நம்ம தக்காளி ஸ்வீட் செய்கிறதுக்கு ஜாம் தக்காளி தான் எடுத்துக்கணும். ஏன்னா ஜாம் தக்காளி அதிக புளிப்பு இருக்காது, நீர் இருக்காது, நமக்கு அந்த ஸ்வீட்டோட டேஸ்ட்டை அதிகமாக கொடுக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஜாம் தக்காளி தான் செய்யணும். அதை இந்த மாதிரி நீங்கள் இந்த நீட்டு வாக்கில் குறுக்கு வா வாட்டில் வெட்டி இந்த மாதிரி கட்ட கட்டமாக பொடியை நைஸாக வெட்டிக்கணும். அதாவது நமக்கு எண்பது பர்சன்டேஜ் அளவுக்கு குழஞ்சிடணும், ஆனால் லேசாக தெரியணும். அப்போ தான் நமக்கு பார்க்கவும் சாப்பிடவும் சூப்பராக இருக்கும். சில சமயத்தில் ஜாம் தக்காளி காய் மாதிரி கொண்டு வருவாங்க, அதில் செய்யாதீங்க, பழம் மாதிரி இருக்கணும். அப்போ தான் நல்லா உங்களுக்கு அந்த செய்கிற சுவை அதிகமாக கிடைக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி கட்ட கட்டமாக ஸ்லைஸாக வெட்டிக்கிங்க. இந்த ஸ்வீட்டு ஜாம் தக்காளியில் தான் செய்யணும். முக்கியமாக ஜாம் தக்காளியில் செஞ்சால் தான் அந்த டேஸ்ட்டு கிடைக்கும். நிறைய பேர் வீட்டில் நாட்டு தக்காளியில் செஞ்சுட்டு அந்த டேஸ்ட்டு வரல, புளிக்குது, அதிகமாக நீராக இருக்குன்னு சொல்வீங்க. அதனால் இந்த ஸ்வீட்டுக்கு முக்கிய ஒரு காரணமே ஜாம் தக்காளி. இப்போது இந்த மாதிரி வெட்டி நம்ம வெறும் வானல் வானலில் எதுவுமே எண்ணெய் எதுவுமே சேர்க்கக்கூடாது. வெறும் வானலில் இதை சேர்த்து அப்படியே வதக்கணும் மிதமான சூட்டில். அது குழைய குழைய நமக்கு நீர் விடும். வீடியோவை பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த நீர் வந்து அதுக்கப்புறம் தக்காளி நல்லா குழஞ்சி நமக்கு கெட்டியான தன்மை வரும். அந்த டைமில் நம்ம எடுத்து வச்சிருந்த சர்க்கரையை சேர்த்துக்கணும். இப்போது எந்த ஒரு சமையல் செஞ்சாலும் நீங்கள் கூட இருந்து பார்த்து பதமாக செய்யும் போது தான் நல்ல ஒரு டேஸ்ட்டும் நல்ல ஒரு பக்குவமும் நல்ல ஒரு சுவையும் நம்ம கொடுக்க முடியும். தக்காளி தானே நீர் விடுது சொல்லிட்டு நீங்கள் விட்டுட்டு எட்டை பண்ணீங்க, கொஞ்சமாக தீச்சல் பிடிச்சாலும் உங்களுக்கு சுவை மாறிடும். இப்போது எந்த ஸ்வீட்டு செஞ்சாலும் கொஞ்சமாக உப்பு அது கூட சேர்த்தா அந்த ஸ்வீட்டோட பக்கு அந்த பக்குவத்தை நமக்கு அதிகப்படுத்தி கொடுக்கும். சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சமாக ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு நான் சால்ட்டு சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இப்போ தக்காளியை பாருங்களேன், நல்லா முக்கால் பாகம் நமக்கு நல்லா குழஞ்சி அந்த நீர் மாதிரி வந்து திரும்பவும் இந்த மாதிரி கெட்டியாகும். இதுக்கப்புறம் சர்க்கரை சர்க்கரை நம்ம சேர்க்கும் போது திரும்பவும் தண்ணியாக மாறிடும். அப்போது அப்படியே தலை தலைன்னு கொதிக்கும். சர்க்கரையை அதிக நேரம் கொதிக்க விடாதீங்க. தக்காளி நல்லா குழஞ்சிட்ட பிறகு அதுக்கப்புறம் சர்க்கரையை சேர்த்து அப்படியே நீங்கள் நீங்கள் கிளறினீங்கன்னா இப்போ பாருங்கள், திரும்ப தண்ணி மாதிரி நிறையா ஊற்றணும். இந்த இடத்துல தான் அந்த ஸ்வீட்டோட பக்குவமே இருக்குது. அதனால் வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இப்போது சர்க்கரை சேர்த்த உடனே நமக்கு தண்ணி மாதிரி ஆயிடுச்சு. இங்கே நான் அஞ்சு கிலோ தக்காளி எடுத்துக்கிட்டேன். இதுக்கு மூணு கிலோ சர்க்கரை சேர்த்துருக்கேன். இப்போது மூணு கிலோ சர்க்கரை சேர்த்து இந்த மாதிரி வந்த உடனே அதுக்கப்புறம் டேஸ்ட்டு பார்த்துட்டு மீதி சர்க்கரை சேர்த்துக்கலாம். அப்புறம் இன்னொரு வாணலில் நம்ம நெய் சேர்த்து அந்த நெய் கூட காய்ந்த திராட்சை, இந்த திராட்சையை சேர்த்து முந்திரி பருப்பு சேர்த்து நல்லா வதக்கணும். அளவெல்லாம் நான் டிஸ்பிளேல கொடுக்குறேன், நீங்கள் பார்த்து நோட் பண்ணிக்கிங்க.
கண்டிப்பாக இந்த முந்திரி திராட்சை தீச்சல் விட்டுறவே கூடாது. எந்த அளவுக்கு மிதமான சூட்டில் அதை பொறுமையாக நம்ம பொரித்து எடுத்து அந்த ஸ்வீட்டில் சேர்க்கும் போது வாசனையும் கிடைக்கும், டேஸ்ட்டும் கிடைக்கும். கண்டிப்பாக தீச்சு அந்த திராட்சையோ அந்த முந்திரியோ தீஞ்சிடுச்சுன்னா உங்களுக்கு அந்த டேஸ்ட்டும் மாற்றிடும், வாசனையும் மாற்றிடும். அந்த பொறுமையாக மிதமான அனல் பக்குவத்தில் அப்படியே நீங்கள் வறுத்து இந்த நெய், இந்த திராட்சை, இந்த முந்திரி மூணும் அது கூட சேர்த்து நம்ம நல்லா கிளறணும். அப்புறம் அந்த சர்க்கரை சேர்த்தோன்னே நீராக இருக்குன்னு சொன்னல, இதுக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம், வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சொல்ல போகிறேன். இன்னொன்று, இதுக்கு கொஞ்சம் கலர், அதாவது நம்ம ஃபங்க்ஷனில் செய்யும் போது கண்டிப்பாக நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன், எது செஞ்சாலும் ஃபஸ்ட்டு வாசனை, அதுக்கப்புறம் கலரு, அதுக்கப்புறம் சாப்பிட்டு பார்த்தா தான் சுவை. அதனால் நாங்கள் கொஞ்சமாக கேசரி பவுடர் சேர்த்துப்போம். அந்த கேசரி பவுடர் சேர்த்து செய்யும் போது நல்ல ஒரு கலர் கிடைக்கும், பார்க்க நல்ல கலர்ஃபுல்லாக இருக்கும். இப்போது அந்த நெய், முந்திரி, திராட்சையை நம்ம தனியாக நல்லா தீச்சல் இல்லாமல் பொரித்து இந்த தக்காளி ஸ்வீட்டு கூட சேர்த்துட்டோம். இந்த தக்காளி ஸ்வீட்டு வெறும் வெறும் சிம்பிளான ஈஸியான செய்முறை. இதை நீங்கள் செய்கிற பதத்தில் தான் இருக்குது இதோட டேஸ்ட்டு. இப்போ பாருங்களேன், அந்த வடிகரண்டியை வச்சு அழுத்தி காமிக்கிறேன், எவ்வளோ நீர் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு அது சாப்பிடவும் பிடிக்காது, அது இலையில வைக்கும் போது அப்படியே இலையோட இலையாக நீர் மாதிரி ஓடும். இப்போது எனக்கு இன்னும் கொஞ்சம், அதாவது ஸ்வீட்டு கொஞ்சம் பத்தலை, திரும்பவும் ஒரு அரை கிலோ சர்க்கரை சேர்த்துக்கிட்டேன். இப்போது அஞ்சு கிலோ தக்காளி, நான் மூன்றரை கிலோ சர்க்கரை சேர்த்துருக்கேன். இப்போ இந்த தண்ணியை என்ன செய்யலான்னா, இங்கே தான் அரிசி மாவு, அதாவது நமக்கு தேவையான அரிசி மாவு கொஞ்சம் சேர்த்தாலே இந்த இடத்துல இந்த மாதிரி நீர் இல்லாமல் நமக்கு அப்படியே கொஞ்சம் கெட்டியான தன்மை வந்து நல்லாயிருக்கும். நான் சொன்ன இல்லையா கேசரி பவுட்ரு, அது கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேன். நிறைய எல்லாருமே இதை சேர்த்துப்பாங்க, அப்போ தான் கலர் நல்லாயிருக்கும். ஆனால் நிறைய பேர் காமிக்க மாட்டாங்க, நாங்கள் சேர்க்க மாட்டேன்னு சொல்லுவாங்க. நான் மண்டபத்தில் என்ன செய்கிறேனோ அதை தான் உங்களுக்கு காமிக்கிறேன், அதை தான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் இதில் மறைக்கவும் இல்லை, நான் எதை காட்டவும் இருக்கும் போகிறது இல்லை. ஏன்னா உங்களுக்கு என்னுடைய கண்டென்ட்டு நான் சமையல் அந்த செய்கிற இடத்துலேருந்தே போடும்போது உங்களுக்கு ஒரு நம்பிக்கையை உருவாக்கணும். நீங்கள் இந்த மாதிரி பார்த்து செஞ்சு நல்ல ஒரு பெரிய மாஸ்டராக வளர்ந்து வரணும். வளர்ந்து வரும் மாஸ்டருக்காக தான் என் வீடியோ. இப்போ பார்த்தீங்களா, அந்த அரிசி மாவு சொன்னல, அந்த அரிசி மாவு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணும். நீங்கள் நிறைய கொட்டினீங்கன்னா அப்படியே கெட்டி கெட்டியாக உருண்டை உருண்டையாக ஆகிடும். அப்புறம் மாவு மாதிரி அப்படியே இருக்கும், சாப்பிடும் போது நமக்கு தெரியும். அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிளறும் போது இந்த மாதிரி ஸ்ட்ரக்சர் அப்படியே ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப நீராகவும் இருக்கக்கூடாது. அப்படியே நீங்கள் சேர்த்து கிளறி விட்டுட்டு நீங்கள் இதுக்கப்புறம் அந்த வெள்ளேரி விதை, அந்த விதையை மேலே அப்படியே தூவி விட்டு நம்ம பார்த்திங்கன்னா அவ்வளோ பார்க்க ஒரு சூப்பராக இருக்கும், சாப்பிடவும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு தித்திப்பு அதிகமாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் சர்க்கரை சேர்த்துக்கலாம், நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு கூட சேர்த்துக்கலாம்.
இந்த கெட்டியான தன்மை வர்றதுக்கு நீங்கள் அரிசி மாவு மட்டும்தான் சேர்க்கணும், வேறு எந்த மாவும் சேர்க்கக்கூடாது. அதுபோல் இந்த தக்காளி கூட நம்ம சர்க்கரை சேர்க்கறதுனால ஆற ஆற ஒரு கெட்டியான தன்மை வரும். அதனால் இங்கே பாருங்கள், நான் தூக்கி ஊற்றும் போது ஒரு தலை தலைன்னு அப்படி நீர் மாதிரி ஒரு ஸ்டேஜ் இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி நீங்கள் வச்சாதான் நல்லா ஆறின பிறகு இலையில எடுத்து வைக்கும் போது நமக்கு அப்படியே ஸ்வீட் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ பார்க்க சாப்பிட சூப்பராக இருக்கும். இப்போ அடுப்பை நிறுத்திட்டு மேலே கொஞ்சமாக நெய் சேர்த்து நம்ம இன்னொரு பாத்திரத்தில் மாற்றி வச்சிடணும். அப்புறம் இது கூட பேரிச்சம்பழம், இந்த மாதிரி பேரிச்சம்பழத்தை அந்த விதை இல்லாமல் பொடி பொடியாக வெட்டி இந்த ஸ்வீட்டில் போட்டு கலந்தால் இன்னும் பார்க்க சாப்பிட சூப்பராக இருக்கும். இது கூட நீங்கள் செரி பழமும் சேர்த்துக்கலாம், இன்னும் நல்லாயிருக்கும். இந்த தக்காளி ஸ்வீட்டு கூட நம்ம முந்திரி, திராட்சை, வெள்ளரி விதை, அந்த பேரிச்சம்பழம், செரி பழம் இதெல்லாம் கலந்து அப்படியே நம்ம சாப்பிடும் போது தான் அதிக சுவை கிடைக்கிது, அதிக டேஸ்ட்டும் நமக்கு சாப்பிட இந்த தேன் சுவை சொன்னல அந்த அளவு அந்த அதே இங்கே சாப்பிட்ட ரெண்டு பேர் சொன்னாங்க அப்படியே தேன் சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சுப்பான்னு சொல்லி. அதனால தான் நான் தம்ப்நெயிலில் கூட தேன் சுவைன்னு போட்டிருக்கேன். நீங்கள் இந்த ஸ்வீட் கூட மில்க் மெய்ட்டின் கூட சேர்த்துக்கலாம், இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும், சாப்பிட சூப்பராக இருக்கும். செலவும் கம்மி. பிரியாணிக்கு இந்த ஸ்வீட் கூட நீங்கள் செஞ்சு வச்சிங்கன்னா சாப்பிடும் நல்லாயிருக்கும். என் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் வீடியோவை தொடர்ந்து பார்க்கும் அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி.